தெரியுது.
தெரியல இப்போ மீன் இருக்கிறதே. இது மீன் தான், அது
ஆ ஓஹோ, அது மீன் தானே அது?
மீன் தான் அது.
நான் ஏதோ இலை வேற நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதான் எங்கே எங்கே என்ன
இப்போதான் மாட்டிச்சு அது, வலையில மாட்டிச்சுல. தரையோட தரையோட இருக்குல்ல, நாக்கு மீன் இது.
ஓரா ஓரா அந்த நாக்கு மீன் சொல்லுவாங்க, ஓரான்பாங்க, ஓராவோ ஏதோ சொல்லுவாங்க அந்த மீன்.
நாக்கு. ஆமாம்மா, ரொம்ப குட்டி இது.
ஆ, ஒன் சைடாக இருக்கும். ஆ
ஐயோ செத்துடுச்சா?
குட்டி மீன் வளர்த்தா சூப்பராக இருக்கும். அது இதில் இதில் போ தொட்டியில் போட்டு வளர்க்கணும்.
செத்துடுச்சா அது?
இல்லை இல்லை இல்லை, அது அப்படி தான் கிடக்கும்.
இல்லை, இப்போ இப்போ தான் மாட்டிச்சு.
அதான் அப்படி தான் கிடக்கும். ஆனால் உயிரோடு தான் இருக்கும்.
உயிரோட துள்ளிச்சு. ஆனால்.
அது ஓடினா நமக்கு நம்ம இது பண்ணுறதுனால அப்படியே இருக்கும். அந்த பாருங்க, மண்ணோட மண்ணா மண்ணும் தெரியாது, அது இருக்கிறதும் தெரியாது.
இந்த மாதிரி ஒரு நாக்கு மீன் என்னோட வீச்சு வலையில் மாட்டிக்கிட்டு வரும்னு நினச்சி கூட பார்க்கலங்க. அதுவும் அது துள்ளும் போது தான் நான் கண்டுபிடிச்சேன் ஒரு மீன் இருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த மீனை எடுத்து நம்ம தண்ணியில் விட்டுட்டோம். இந்த இடத்துல நிறைய விசித்திரமான அழகான மீன்கள்லாம் இருக்குங்க. நீங்களும் இதை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புகிறேன். நன்றி.